வணக்கம். பொய்கைச்சாரல் பவள விழாவான 75வது நிகழ்வில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறேன். ஒவ்வொரு நிகழ்விலும் பங்கேற்கும் கவிஞர்களுக்கு இனிய வாழ்த்துக்கள். கவிதை, சிறுகதை, நேர்காணல், விழிப்புணர்வு கட்டுரைகள் என்று பல்வேறு தளத்தில் வெற்றிகரமாக நடைபோடும் திருமதி தாமரை செல்வி அவர்கள் பொய்கைச்சாரல் நிகழ்வின் நிறுவனராக சீரிய முறையில் செயலாற்றிக் கொண்டிருப்பதை பார்த்து மகிழ்ந்து வாழ்த்தி பாராட்டுகிறேன். இதோ என் வாழ்த்துக் கவிதை. தாமரை செல்வியின் பொய்கைச்சாரல். தாமரை செல்வியின் பொய்கைச்சாரல் சாமரம் வீசட்டும் தமிழ் அன்னை மகிழ. சாமரம் வீசட்டும் தமிழன்னை மகிழ. குறுங்கதை, நேர்காணல், கட்டுரைகள், கவிதைகள் என அரும்பணியை செம்மையாய் ஆற்றலுடன் நடத்தும் சிங்கப்பெண் எங்கள் சீர்மிகு தாமரை. சிங்கப்பெண் எங்கள் சீர்மிகு தாமரை. எங்கும் புகழ் மணக்க ஏற்றமுடன் உயர்கவே. இலக்கிய உலகில் ஈடில்லா வண்ணம், இலக்கிய உலகில் ஈடில்லா வண்ணம் புலப்படட்டும் உன் திறன் போற்றுகிறோம் கவிமகளே. புலப்படட்டும் உன் திறன் போற்றுகிறோம் கவிமகளே. பொய்கைச்சாரல் புதுப்பொலிவுடனே பெய்யட்டும் கவிமழை பெருமை தமிழருக்கே. ஆம், பெருமை தமிழருக்கே. பவள விழா தொடர்ந்து பல்வேறு விழாக்கள் அவனியில் காண அன்புடன் வாழ்த்துவமே. நாம் அனைவரும் அன்புடன் வாழ்த்துவமே. நன்றி, வணக்கம். ஓசூர் மணிமேகலை.